விவசாயிகளின் பாதுகாவலன்
நூட்ரிக்ஸ்.
ஐயா வணக்கம், தமிழக விவசாயிகளே வணக்கம். நான் வந்து மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வெள்ளலூர் கிராமத்தை சேர்ந்த ஒத்தப்பட்டி கிராமத்தில் இருக்கிற யோகராஜுங்கிற விவசாயி. கடலை வந்து இதுக்கு முன்னாடி நான் கடலை எத்தனையோ ரகம் போட்டேன். கடலை வந்து ஏக்கருக்கு 8 மூடை 10 மூடைக்கு மேலே எந்த ஒரு ஈல்டும் வரல. கடலையை விட்டு 2 வருஷமாக விட்டுட்டேன், கடலையை போடலை நான். அதுக்கு பிறகு என்னென்னா கதிரி ஒரு ரகம் சொன்ன நெட்டில் பார்த்தேன், நல்ல ரகமாக இருக்குது, போடணும் போடணும்னு ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி அந்த பருப்பை விதையை வாங்கி கடலை போட்டேன். அப்போ சார் வந்து எனக்கு வந்து தற்செயலாக இங்கே வந்தாங்க, விவசாயத்தை பார்க்குறக்காக வந்தாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்டுட்டு அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நியூட்ரிக்ஸ்னு ஒரு நுண்ணுயிர் இருக்குது, அதை வந்து நீங்கள் அதை பயன்படுத்துங்க, இயற்கையாகவே நல்லா வரும், விவசாயம் நல்லாயிருக்கும், கடலையுடைய மணிச்சத்து நல்லாயிருக்கும், கடலையுடைய விதையுடைய இது அடர்த்தி வந்து நல்லாயிருக்கும், எண்ணிக்கை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் அந்த கணக்குப்படி சரின்னு அவங்ககிட்ட நான் ஒரு கேனு 10 லிட்டர் can இந்த கேனு வாங்கி வாங்கி வச்சுருந்தேன், வீட்டில் வாங்கினேன். வாங்கி இந்த கடலையை பயிர் செஞ்சு நான் வந்து கடலை பதிஞ்சு இப்போ முளைச்சி விழுது இறங்குற டைம் 40வது நாள் இந்த விதை வந்து ஒரு லிட்டருக்கு 10 லிட்டரு தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணிட்டேன். மேலே செடியில் ஈரத்தை மழை தண்ணியை அணைச்சி ஈரப்பதத்தில் இப்போ ஸ்ப்ரே பண்ணேன். ஸ்ப்ரே பண்ணணுன்னே கடலை செடி கொஞ்சம் நல்லா நல்லா கரு கரு நல்லா இருந்துச்சு. உரமே போடலை. அதுக்கப்புறம் எந்த ஒரு பூச்சி தாக்குதல் இல்லை. பூச்சி மருந்து இது வரைக்கும் நான் அடிக்கலை. இதில் வந்து எந்த பூச்சி மருந்து அடிக்கலை, எந்த ஒரு ரசாயன உரமும் இதில் போடலை. ரெண்டாவது முறை வந்து 60வது நாள் மறுபடியும் அதே 1 லிட்டரு தண்ணியில் 1 லிட்டரு நியூட்ரிக்ஸை வந்து 10 லிட்டரு தண்ணியில் கலந்து மறுபடியும் ரெண்டாவது ஸ்ப்ரே பண்ணேன். இப்போ கடலை பிடுங்குற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இந்த ரகமும் நல்லா இருக்குது, இந்த நூட்ரிக்ஸ் நுண்ணுயிர் வந்து நல்லா வேலை செய்யுது, நல்லா செயல்படுது, நல்லா இருக்குது. எல்லோரும் இதை பயன்படுத்தி எல்லோரும் பயன்படுற மாதிரி கேட்டுக்கிறேன். இந்த மருந்து நியூட்ரிக்ஸ் அடித்ததுனால பாருங்கள், கடலை பிஞ்சு இல்லாமல் எல்லா கடலையும் ஒரே மாதிரி விளைஞ்சிருக்கு பாருங்கள். இவங்க சொன்னாங்க அதில் பிஞ்சு நிறையா இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் என்னை பொறுத்தளவு அதில் பிஞ்சு வந்து ரொம்ப இல்லை, ஒரு 4 3 தான் இருக்குது பிஞ்சு. ஆனால் அதுவுமே அரை பருப்புக்கு மேலே வந்துருச்சு. ஆனால் பருப்பு நல்லா இருக்குது. இதுவரை ஒரே ஒரு செடியுடைய கடலை தான் நிறையா வச்சுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ரகத்தை எல்லாரும் பயிர் செய்யுங்க. நூட்ரிக்ஸ் வந்து எல்லோரும் அடிங்க, பயிற்சி பயன்படுத்துங்க, நல்லாயிருக்கும். விவசாயத்தில் முன்னேறலாம். நானும் வாழணும், தமிழக மக்களும் வாழணும். வாழ்க விவசாயம். ஓடை வந்து முழுமையாக உடைக்க முடியல, உடச்சி பிச்சு பிச்சு எடுக்க மாதிரி இருக்கு. ஏன்னா அவ்வளவு பருப்பு வந்து அதிக அடர்த்தியில் உள்ளே இருக்கிறதுனால எடையுடைய இது வெயிட் வந்து நல்லாயிருக்கும், எடை நல்லாயிருக்கும், பருப்பு நல்லா உறுதியாக விளைஞ்சிருக்கு. எண்ணெய் சத்து வந்து அதிக அளவில் இருக்கிற ரகம் தான். ஆனால் எண்ணெய் அதிகமாக இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நல்லா விளைஞ்சிருக்கு. எல்லா கடலையும் ஒரே மாதிரி விளைஞ்சிருக்கு, ஏற்ற இறக்கம் இல்லாமல் பூராமே 2 பருப்பு உள்ள கடலையாட்டியாக இருக்குது. ஒத்த பருப்பு உள்ள கடலை அதிகமாக இல்லை, 1 2 தான் இருக்குது. பூராமே 2 பருப்பு உள்ள கடலை தான் இருக்குது. நல்ல மகசூலாக இருக்குது, நல்ல வரப்பிரசாதம். இதை வந்து எல்லாரும் பயன்படுத்துங்க. இந்த நியூட்ரிக்ஸ் திரவத்தை நானும் இன்னமும் அதிகமாக பயன்படுத்துவேன். நல்லா இருக்குது. எல்லா பயிர்களுக்கும் பண்ணலாம். இது வந்து இதுக்கு மட்டும் இல்லை, கடலைக்குன்னு மட்டும் இல்லை, பக்கத்தில் கரும்பு இருக்குது, வாழை இருக்குது. வாழை, கரும்பு, கடலை, மரப்பயிறு, பயிர் பச்சைகள், தானியங்கள், காய்கறி பயிர்கள், உணவு பயிர் எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்தலாம். இயற்கை தாவரத்துக்கு வந்து இயற்கையான ஒரு மருந்து இதுதான்.
இது வந்து அதிக வந்து என்ன சொல்லுவோம்ல, ஆலிக்ஸ் மாதிரி இது வந்து இயற்கையான ஒரு மருந்து. இதைத்தான் தாவரங்களுக்கு அதிக அளவில் எடுத்துக்கிட்டு நான் இன்னமும் வந்து தரையில் பயன்படுத்துறேன், இலையில தான் பயன்படுத்தினேன். ஆனால் இனிமேல் தரையில் பயன்படுத்த போகிறேன். அது இதை விட நல்லா இருக்கும்ன்றாங்க. அதையும் நான் பயன்படுத்தி பார்க்குறேன் எப்படின்னு.
நூட்ரிக்ஸ் அமோக விளைச்சலுக்கு ஆலோசனை பெற டாக்டர் முத்துகிருஷ்ணன் PhD 9443302365.